தூத்துக்குடியில் மாணவர்கள் பங்கேற்ற கலைஞரின் நூற்றாண்டு விழா பேச்சு போட்டிகளை அமைச்சர் கீதா ஜீவன் துவங்கி வைத்தார். இதில் 102 மாணவர்கள் பங்கேற்பு.
என் தாய்மொழியாம் என் அன்னை இருக்கையில் பிறர் பெண் எனக்கெதற்கு ஓர் நாடு ஓர் மொழி எனும் கொள்கை வருமாயின் அதை வரவேற்கும் முதலாளாய் நான் இருப்பேன். ஆனால்.
தூத்துக்குடியில் மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் கலைஞரின் நூற்றாண்டு விழா பேச்சு போட்டி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் திமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் தலைமை தாங்கி பேச்சு போட்டியை துவக்கி வைத்தார். இதில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து 102 மாணவர்கள் கலந்து கொண்டு என் உயிரிலும் மேலான என்ற தலைப்பில் பேசி தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். பேச்சு போட்டியில் மதிமாறன், கோட்டை விஜயா, இந்திரகுமார் தேரடி, பொள்ளாச்சி உமாபதி, சிவ ஜெயராஜ், மில்டன் ஆகியோர் நடுவர்களாக செயல்பட்டனர். இதில் முதல் 3 இடங்களை பெறும் மாணவர்கள் மாநில அளவிலான நடைபெறும் போட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் இன்பா ரகு, விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் ஜி.வி. மார்க்கண்டேயன், சட்டமன்ற உறுப்பினர் எம்.சி. சண்முகையா, மாநகர செயலாளர் எஸ்.ஆர். ஆனந்தசேகரன், தூத்துக்குடி வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் மகேந்திரன், ராதாகிருஷ்ணன், தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் பாலமுருகன், சுதாகர், பால்துறை உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சி.எம். மதியழகன் அனைவரையும் வரவேற்றார்.
பேரறிஞர் அண்ணாவால் தொடங்கப்பட்ட இயக்கம் சாதாரண சாமானிய மக்களின் நலத்திற்காக, வாழ்வாதாரத்திற்காக அவர்களை மீட்டெடுத்திட வேண்டும், அவர்களுக்கும் வாழ்வாதாரம் உருவாக்கிட வேண்டும் என்று ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு தொடங்கப்பட்ட இயக்கம் இன்றளவுக்கும் அதனுடைய கொள்கையிலே எண்ணியளவு பிசகாமல் தொடர்ச்சியாக செயல்பட்டு வருகிறது. எல்லா திட்டங்களும் தமிழகம் இவ்வளவு முன்னேறி இருக்கு, இன்னைக்கு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குது, எல்லாருக்கும் எல்லாம் வழங்குவதுதான் என்னுடைய உன்னத கொள்கை என்ற முறையில் நம்முடைய முதலமைச்சர் நல்லாட்சி புரிந்து வருகிறார். அதற்கு காரணம் அந்த கொள்கையில் இருப்பது மட்டுமல்லாமல் எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்க வேண்டும்ங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய முதலமைச்சர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். அதே வழியில் தான் நான் அவருடைய தொண்டர்களாக இருந்தால், நாங்களாக இருந்தாலும், இங்கே இருக்கிற புதுக்கோட்டை விஜயாக்கா இருந்தாலும் ஒவ்வொருவரும் அந்த வழியிலே மக்கள் பணியாற்றி வருகிறோம் என்பதை மட்டும் இங்கு கூறிக்கொண்டு, ஆகவே நம்முடைய முதலமைச்சர் தளபதியாருடைய எண்ணப்படி சிறந்த பேச்சாளர் 100 பேர் அல்ல, நிச்சயமாக நம்முடைய இளைஞரணி தம்பி மாநில செயலாளர் திரு உதயநிதி அவர்கள் தலைமையில் 1000 பேரை தேர்ந்தெடுத்து விடுவீர்கள் என்று எண்ணுகிறோம். அந்த அளவுக்கு மிகவும் நல்ல முறையில் திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறீர்கள் என்பதை மட்டும் நான் இங்கு கூறி.
யாருக்கும் அரிது என்ற வான்புகழ் வள்ளுவனின் வாக்குக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அனைவருக்கும் நீதி, எவருக்கும் இல்லை அநீதி என்ற உயர்ந்த குறிக்கோளோடு மானுடத்தின் சமத்துவத்துக்காகவும் சகோதரத்துவத்துக்காகவும் சமூக நீதிக்காகவும் போராடிய சமூக நீதி காவலர் கலைஞர் என்று தெரிவிக்கப்பட்டாலும் அப்பொழுது அங்கு கலைஞரின் குரல் ஒலிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை சரித்திரம் கூறிக்கொண்டே இருக்கிறது. சமத்துவ சமமான வாய்ப்புக்கான சமூக நீதி போராட்டத்தில் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராவதற்கான சட்டத்தினை கொண்டு வந்து சமூக நீதியை பறைசாற்றியவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அனைவருக்கும் நீதி. அது மட்டுமல்லாது தமக்கென முயலா நோன்றாய் பிறர்க்கென முயலினர் உண்மையான என்ற புறநானூற்று வரிகளுக்கு இலக்கணமாக மனிதனை மனிதனே இழுத்து செல்லும் கொடுமையான கைரிக்ஷா முறையினை ஒழித்து அதற்கு மாற்றாக சைக்கிள் ரிக்ஷாவை நடைமுறைப்படுத்திய மனிதநேயமிக்க சமூக நீதி காவலர் கலைஞர் கருணாநிதி. சமத்துவபுர திட்டத்தின் மூலமாக வலிமை கண்டார் கலைஞர் கருணாநிதி. ஆம், அதன் மூலம் ஜாதிய கலவர
மாற்று மொழி பயிலலாம். என்ன குறை கண்டீர்கள் நாங்கள் உங்கள் மொழியை பயிலுவதற்கு? நான் சிரிப்பதற்கும் சிந்தை ஆழ்வதற்கும் நான் அழுவதற்கும் ஆறுதல் பெறுவதற்கும் என் தாய்மொழியாம் என் அன்னை இருக்கையில் பிறர் பெண் எனக்கு எதற்கு? ஓர் நாடு ஓர் மொழி எனும் கொள்கை வருமாயின் அதை வரவேற்கும் முதலாளாய் நான் இருப்பேன். ஆனால் அந்நாடு என் தமிழ்நாடாக இருக்க வேண்டும். அம்மொழி என் செம்மொழியாக இருக்க வேண்டும். இல்லையே அக்கொள்கையை தூக்கிலிட செய்யுங்கள். தூக்கிலிட ஆட்கள் தான் தேவை என்றால் முதலாளாய் நம் தளபதியார் இருப்பார், இரண்டாம் ஆளாய் நான் இருப்பேன். நம் நாட்டிலே பல சிந்தையிலே சில பூச்சிகள் பதிந்திருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.